Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய வீட்டில் வந்து பார்த்தோன்னா நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா அதை ஒழுங்குபடுத்தாமல் அந்த வீட்டில் பூஜை அறைகளோ இந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா அந்த வீட்டில் கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த லட்சுமி கட்டாசம் கூட உள்ளே இருக்காது, வெளியே போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த சின்ன சின்ன விஷயந்தான். அதை ஒழுங்காக அதை பயன்படுத்த முடியறதில்ல. இப்போ வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 பொருள், அதில் ஒன்று வந்து பார்த்தோன்னா இப்போ காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் விளக்கு கொளுத்துவாங்க. விளக்கு கொளுத்தும் போது பார்த்தோன்னா அது தவறியே உளுந்து அது மொக்கை உளுந்துருக்கும், இல்லை முறுக்கின்னு இருக்கும், இல்லை ஒரு சைடு பீஸ் போய் கொஞ்சமாக ஒடிஞ்சு உண்டுவோம். இந்த மாதிரி மொக்கை இருக்கிற பொருளை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதிலே வந்து நீங்கள் விளக்கு கொளுத்தி தீபம் போட்டு வந்தாங்கன்னா எந்த பலன் கிடைக்காது. காரணம் என்னென்னா அது மொக்கை உளுந்துச்சுனாவே எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா போயிட்டு திரும்பி வேறு மாற்றி எடுத்து வந்து வச்சுருங்க. அதவே நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி அதில் வந்து பார்த்தோன்னா சுத்தம் இருக்காது. அந்த மொக்கை வந்து பார்த்தோன்னா எப்படி அழுக்கு இருக்கிற மாதிரி தான் கணக்கு. அதனால் வந்து எல்லா வீட்லேயும் இப்போ இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த காமாட்சி விளக்கை கூட ஒழுங்காக கழுவி அதை அழகாக சுத்தமாக தூய்மை பார்த்தோன்னா கரியேன்னு இருக்கும். இந்த மாதிரி கூட தேவையில்லை. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த காமாட்சி விளக்கிலோ குத்து விளக்கிலோ இல்லை வேறு ஏதாவது தெய்வத்துக்கு சிப்பி, இப்போ நம்ம நார்மல் சிப்பி வச்சு கூட அதில் ஒடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுருங்க. தேவையில்லாமல் புதுசாக வாங்கி வச்சு பண்ணிங்க. அது வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்துடும். அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கண்ணாடி. இப்போ பூஜை அறையில் வந்து என்ன பண்ணுறோம், சாமி போட்டால் தெரிஞ்சோ தெரியாமல் தவறி விழுந்துரும். அந்த ஃபோட்டோவை என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆளுங்க சென்டிமெண்ட்டுக்காக அப்படியே அந்த கண்ணாடி வச்சு வச்சிருவாங்க. அது வச்சாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு ஆகாத ஒரு விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். நிறைய பேர் ஃபோட்டோ வீட்டில் தவறி விழுந்துச்சுன்னா பயப்படக்கூடாது. அது தெரிஞ்சோ தெரியாமல் விழுந்துரும். அதனால் அதே ஒரு பிரச்சனையை எடுத்து பெரிய ஆபத்துன்னு ஃபீல் பண்ணாதுங்க. தயவுசெய்து சொல்ல, தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து விழுந்துரும். அதை வந்து நம்ம பெருசாக ஏற்றுக்காமல் ஏதோ தவறி விழுந்துருக்குது, நம்ம அதை எடுத்து திரும்பி நம்ம புதுப்பிச்சு அதை வச்சு பூஜை பண்ணோன்னா கண்டிப்பாக அதில் இதாகும். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம கண்ணாடி, வீட்டில் வந்து மாட்டக்கூடிய கண்ணாடி. அந்த கண்ணாடி என்ன பண்ணுறாங்க, எங்கன்னா கொஞ்சம் மொக்கம் இருக்கும், ஐயோ அவ்வளோ பெருசு எப்படி தூக்கி போகிறதுன்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே வச்சுருவோம். அப்போ இந்த 3 பொருள், அந்த கண்ணாடிகள், இது இந்த குத்து விளக்கு, இந்த மாதிரி இருக்கும்போது அந்த 3 பொருள்களுடைய இது ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அந்த வீட்டில் எடுத்து தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா இந்த 3 பொருளும் நமக்கு வந்து உள்ளே நீங்கள் மாற்றலைன்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் வரும். என்னை பொறுத்தவரை விளக்கு வந்து லட்சுமிக்கு சம்மந்தப்பட்டது. பண வசி, தன வசி இதெல்லாம் குறையும். அதே மாதிரி என்ன பண்ணுறோம், அடுத்து வந்து போட்டோ, தெய்வங்கள் வந்து ஒடிஞ்சு போட்டோ வச்சு கும்பிடும்போது கண்டிப்பாக தெய்வத்தன்மை உள்ள 100% உள்ளே வராது. அது என்னன்னா தடைப்பட்டு வெளியவே நிற்கும். அதனால் அதுவும் ஒரு இது. அதே மாதிரி இந்த முகம் பார்க்க கண்ணாடி வந்து பார்த்தோன்னா இந்த கண்டிஷ்டி, ஓம்பல் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கண்ணாடி இயற்கையாகவே வீட்டில் இருந்தாவே அது விளங்கக்கூடிய விஷயம் இருக்குது. அதனால் அது என்ன ஆகும்னா இன்னும் அதிகரிக்கும். அப்போது வீட்டில் இதெல்லாம் இருந்தால் என்னாகும், கஷ்டம் வரும், மனிதனுக்கு நிம்மதி இருக்காது, பிரச்சனைகள் வரும். அப்போது வீட்டில் நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு பணம் பிரச்சனையோ இல்லை தொழில் பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய உங்களுக்கு பிரார்த்தம் உருவாக்கி விட்டுரும். இதெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டுட்டு அப்பப்போ அது என்ன ஒரு 10 நிமிஷம் அதை எடுத்துன்னு போய் குத்து விளக்க போய் எடுத்துன்னு போய் கொடுத்தாங்கன்னா ஒரு நாள் அது கூட கொஞ்சம் சேர்த்து கொடுத்து மாற்றி கொடுத்துட்டு போகிறாங்க. ஃபோட்டோ எடுத்துன்னு போய் பிரேம் போடுங்க.
கண்ணாடி ஈஸியாக வாங்கிக்கலாம். இது வந்து சின்ன சின்ன விஷயம் தான். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வீட்டில் தெய்வ கட்டாசமும் இருக்கும். அதே மாதிரி அந்த கண்டிஷ்டி ஓம்பலுக்கு அந்த கண்ணாடி உடைய இதுவும் நீங்களும் அந்த தோஷங்கள்லாம் விளைகிறோம், வீடு சுபச்சிருக்கும். எப்பவுமே இந்த 3 பொருள் யார் வீட்டில் இருந்தாலும் தெய்வ சொல்கிறேன் எடுத்து இதை கூட இன்னொன்று பட்டோம்னா போட்டோக்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்துன்னு போய் கண்ட இடத்துல போட்டுறக்கூடாது. இந்த சாமியுடைய போட்டோ கூட அதை எடுத்துன்னு போய் எங்கன்னா ஒரு காட்டு ஓரம் மரத்தடிக்கு அடியில் வைங்க, புரியுதுங்களா? நினைச்ச இடத்துலலாம் போட்டால் அதுவும் நமக்கு ஒரு இது மாதிரி, இல்லைன்னா தண்ணியில் விட்டுருங்க. தண்ணியில் விட்டுட்டா உங்களுக்கு பிரச்சனை வராது. அதனால் இந்த 3 பொருளும் தயவுசெய்து சொல்கிறேன், அப்பப்போ அடிக்கடிக்கு மாற்றிங்க. அப்போ கண்டிப்பாக வீடு சுபச்சிருக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.